வணக்கம். வணக்கம் வணக்கம். அப்புறம்
அத்தாச்சி.
ஐயோ ஒழுங்கு தொடங்க.
டேய் என்னங்கடா இப்பதான் அண்ணன் தம்பி சொன்னியா அத்தாச்சி கொழுந்தா?
உங்களுக்கு தங்கச்சி மச்சான்.
சேர்றா சேரா விட்டுறா அழுத்தா விட்டுறா.
போதுமாப்பா போதுமா?
போதும்.
சரி சரி. ஐயோ நீ பொம்பளைக்குள்ள நுழைஞ்சானா இருக்கிறியப்பா.
மக்கள் சேவை.
கை என்ன ஏது இது மக்கள் சேவையா?
இந்த காலத்து அர்ஜுனன்.
அர்ஜுன். அப்புறம் அண்ணன் நல்லா இருக்கீங்களானே? அப்புறம் மாமா நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் அருண்டு நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆஹா, நான் உங்க நினைப்பாத்தே இருக்கேன். நான் தூக்கத்துல கூட உங்களை Anitha Anitha ன்னு சொல்லுவேன்.
உங்க நினைப்பா ராசா
Anitha என்ன பண்ணிட்டு இருக்கிற? கீழே கையை போட்டு.
சே இல்ல,
நான் ஏற்கனவே ரொம்ப நல்ல புள்ள, நீ என்கிட்ட வாய கொடுத்துட்டு இருக்கிய.
எனக்கு தெரியும் நீங்க நல்ல பிள்ளைன்னு.
நல்லா இருக்கியாப்பா? அப்புறம் அண்ணன் நீங்க எப்படி இருக்கீங்க? அப்புறம் அண்ணன் ஒளிவு இருக்கு, நீங்க எப்படி இருக்கீங்க? ஏன் சிரிச்சா தான் என்ன சிரிப்பு வரலையா?
ஓனர் அப்படித்தான் இருப்பாரு. ஓனர் அப்படித்தான்.
அண்ணே ஓனரா நீங்க?
அவர் தான் ஓனர்.
அண்ணன் தானே ஓனரு?
வெள்ளச்சட்டை அவர் தான்.
வெள்ளை சட்டை. அப்புறம் என்னத்தையே பறி கொடுத்த மாதிரி உட்காரிக்கலையே.
எல்லாரும் ஓனர் தான்.
அப்புறம் சீரியல் அப்போ நீங்க எப்படி இருக்கீங்க? அப்படியே எம்எல்ஏ மாதிரியே உட்காருக்கிறது சைஸ்.
பாரு கொஞ்ச நேரம்.
கிட்ட போட்டு விட்டு போறாரு பேசாம.
ஆமா
நசீர் நீங்களா எப்படி நல்லா இருக்கீங்களா? மகளிர் நீங்களா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆண்கள் அதிகமா இருக்கீங்க, நீங்க எப்படி நல்லா இருக்கீங்களா? என்ன எல்லாரும் இப்படி அமைதியா சைவத்தை சாப்பிட்ட மாதிரியே உட்காந்துருந்தா என்ன பண்றது? சைவம் தான் சாப்பிட்டீங்களா? சரி வந்தமா பட்டு அப்புறம் இருக்கட்டும். நமது பணியை பணியோடு தொடர்புமே.
போட்டேன்.
ஹாலு இப்பெல்லாம் நாங்க தான் ஏறுறோம், நீங்க எல்லாம் தண்ணியை போட்டு குப்புற வச்சு படுத்துக்கிறீங்க.
என்ன செய்யறது? சரக்குல வேலை இல்லையே,
அம்மா, நீங்க ஏறுறதுக்கு காரணம் என்னன்னா பஸ்ல இலவசமாக்கிட்டாங்க, நீங்க
என்னங்கம்மா
டிக்கெட் ஆகி போச்சு.
வாட்டுக்கு ஏறுறீங்க.
என்ன பண்ணி தொலைறது?
என்ன பண்றது?
ஏறிதாண்டா மாமா, எந்த பாலும் தோப்புதாண்டா. ஏறி நன்னாங்க ஏறிதாண்டா மாமா, எந்த பாலும் தோப்புதாண்டா. ஏறி நல்லா நான் உருப்பட்டு மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. ஏறி நல்லா நான் உருப்பட்டு மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. ஏறி நன்னாங்க ஏறிதாண்டா மாமா, எந்த பாலும் தோப்புதாண்டா. உன்னை ஒரு வருஷம் மாமா, என்ன வேச்சி தலைமொழியே.
உன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேச்சு தலைமுடிக்கு.
உன்னை ஒரு வருஷம் மாமா, என்ன பேச்சு தலைமொழிகி. பிஞ்சிலே வாரிடுவோம் பிரியமான தோழலே.
பிஞ்சிலேயே வாடினு மாமா பிரியமான ஆகலையே.
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா. சன்னலாதான் திறந்து வச்சு மாமா தங்களை தாவிரிச்சு வச்சு.
தன்னலாத்தான் திறந்து வச்ச மாமா தமக்களத்தை விரிச்சு போட்டு.
சன்னலாதான் திறந்து வச்சு மாமா தங்களை தாவிரிச்சு வச்சு. நல்ல பாம்பு ருவங்கட்டு மாமா சாமத்தில நான் வருவேன்.
நல்ல பாபு ரூபம் கொண்டு நானே சாமத்திலே நான் வருவேன்.
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா எந்த போல அந்த புதாண்டா. ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா. பக்கமேளம் சூப்பர். இவ்வளவு நீங்களே எங்க இருந்தீங்க?
வீட்டுல இருந்தேன்.
வீட்டில் இருந்தீங்களா? மதுரையிலையா? என்ன மாமா என்கிட்ட நீங்கள் சொல்லவே இல்லை.
இங்கதான் இருக்கேன்.
சொல்லியிருந்தா நான் பிளேட் பிடிச்சி வந்திருப்பேனே.
எதுக்கு?
பிளேட்டில் ஏறி வந்திருப்பேன்.
ஏனே இந்த
ஓ
ஒரு ஆடும் போது உனக்கு பிளேட் வைக்க சொல்லு.
யாப்பா அந்த இது வேற. ஆமா, பக்கமே பக்கம் இருக்கின்றது. இப்படித்தானே இருக்கணும் முறையில். பக்கமேலும் நமது அமைப்பாளர் எனது சகோதரன் தங்கவேலன் அவர்கள் நன்றி நடக்கும். ஒளிபெருக்கி என்னப்பா
அப்புறம் நீ சாப்பிட்டு எந்திரிட்டாரு.
என்னம்மா? நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
பூங்கையிலே நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
பூங்குயிலே பூங்குயிலே நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன். நான் அந்த கன்னி பொண்ணு நீங்க வாடாத ரோசா கண்ணு. நான் அந்த கன்னி பொண்ணு நீங்க
நீதான் வாடாத ரோசா கண்ணு.
பூங்குயிலே. அத்தனதே வாசலடி ஆலப்பூ போட அசரதே வாசலடி ஆலப்பூ நீதியடி பட்டத்தை யானை இருந்தால் நீயும் வந்தேம போயிருப்ப.
நீ பட்டத்தை யாரையெல்லாம்
பூங்குயிலே
பூங்கையிலே. ஏய்
கை நீட்டி பச்சை குத்தி கணவனோட பேர போட ஆளுண்டு.
பச்சை குத்தி கணவனோட பேரழகி.
கை நீட்டி பச்சை குத்தி கணவனோட பேரல்.
உன் கணவன் வருவாருன்னு நீயும் கணவன காத்திருந்த.
இனிமேதான் கணவர் வர போறாரு. ஏன் கணவன் வருவார் என்று அத கை நீட்டே காரணமா பூங்குயிலே.
பச்சை குத்தி
பச்சை குத்தி
மச்சரியா இருந்தா நீதான் வந்து கேட்டா.
ஏவி வருவாருன்னு நானும் வெகு நாளா காத்திருந்தேன்.
இது ராத்திரி நேரம்,
எம்மம்மா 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 எம்மா எம்மம்மா
ஒரு வாரமா தூக்கத்தை காணோம்.
நம்பருக்கு
இது என்னங்க பதில் சொல்லுங்க.
அங்க என்னங்க வந்து தள்ளுங்க.
அது ராத்திரி ராத்திரி செய்யும் தொழிலே தெய்வம்னு தெரியாம சொல்லி வச்சிருக்காங்க.
15 வருஷத்துக்கு எப்படி பார்த்தா அப்படியே தான் என்ன இருக்கு.
என்னங்க ஒண்ணே, இது எப்பவுமே ஏறி தொலையாது.
அவ்வளவுதானா?
ஏன்னு கேளுங்க. நானு தங்கவேல் அண்ணே, இவங்கெல்லாம் உடம்பு இப்படியே தான், ஏறவும் ஏறாது பெருக்கவும் பெருக்காது.
அது நல்லது.
இதுதான் பிரச்சனை இல்லாதது. நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா சேர்ல தூக்கி வச்சுக்கலாம், நீங்க விருப்பம் வச்சீங்கன்னா டேபிள்ல தூக்கி வச்சுக்கலாம், மாமா விருப்பப்பட்டா மடியில தூக்கி வச்சுக்கலாம்.
ஆஹா, எதை?
இது எல்லாத்துக்குமே உபயோகப்படுது.
இப்பதானே தெரியுது எங்க வாத்தியாரு அதே கலர் துணியில டோலக்கு போட்டிருக்காருன்னு.
ஆஹா,
சரி அப்பா, அதுதான் தெரியுது. மாமா வரட்டுங்களா? எப்போ சொன்னேன் நினைச்சிட்டே நீ உட்காருங்க மருமேனே. மச்சான் மச்சான் எப்பத்தான் வருவீங்க உள்ளோ ஏங்குது அந்த ஒரு நொடிக்காக மணப்பரணி கவுசிலவாடுது. மாமா மாமா ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே இந்த அழகு செலவு. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே இந்த அழகு செலவு மேலதான்.
I love you.
இந்த தண்டியாலே லைன் பண்ணிட்டேமா. உண்மையிலே இன்னைக்கு எங்க வாத்தியாரை விட நான் தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
லைன் பண்ணி என்ன புண்ணியத்துக்கு?
அதாவது இல்ல, வாத்தியாரை விட இன்னைக்கு நான் தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ஏன் என்னாச்சு என்னாச்சு?
என்ன என்ன
நானும் பார்த்துருக்கேன்.
என்ன மருமேனே?
நானும் ஒரு 15 வருஷமா அவரோட வாசிக்கிட்டு இருக்கேன்.
சரி,
அவரை எந்த டான்ஸுமே வந்து அண்ணன் அப்பா வாத்தியார்னா எங்கே தான் போவார். இப்படி மாமா அம்மான்னு லைன் பண்ணா தானே நல்லா வாசிப்பார்.
லைன் பண்ணிக்கிட்டு தான் இருக்க. ஒரு பக்கத்து லைன் ஆன மாதிரி இல்லப்பா.
இப்ப எல்லாம் அதெல்லாம்
சரி, ஓகே ஆகுதா? உங்களோட புதுக்கோட்டை.
ஆமாங்க, எனக்கு பிடிச்ச ஓட்டை
புதுக்கோட்டைனா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ?
புதுக்கோட்டை ஏரியா பூராவே எனக்கு பிடிக்கும்.
அதான் முகத்துல தவக்கலைன்னு ஓடுது பாருங்க.
தவக்கலம் இல்ல.
ஏ ஏ ஏ ஏ சின்ன மச்சான், செவத்த மச்சான், செவத்த மச்சான், ஏ சின்ன மச்சான், செவத்த மச்சான், செவத்த மச்சான், மணப்பாற Anitha யாரு மச்சான்?
சொல்லு உள்ள யார் யார் யார்
நாங்க மணப்பாற Anitha யாரு மச்சான்? ஆடுண்டுக்காரங்களே, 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 ஹாலிவுட் Anitha யாருங்க மருமேனே?
என்ன
நாங்க ஹாலிவுட். என்னதான் குழுந்தேன் தம்பி அப்படின்னு பேச அந்த கரெக்டா அந்த இது வந்துருது பாருங்க. மருமைங்க அந்த வாயில வந்து தொலைஞ்சிருது என்னன்றது.
சரி, வெளியே
ஏ ஏ ஏ ஏ சின்ன
நைவா அடாடா
அது நெய்வா குத்துறாங்களா? சீச்சுக்க வேற நைவா. அது என்னப்பா ஒரு சைடா குத்துறீங்க?
என்ன அண்ணன் தனக்கு சொன்னிய
தலவாணி நான் அது சரி ஒண்ணு.
இந்த நேரத்துல உனக்கு தலானி நகடு.
ஆத்தாடி வாத்தியார் செருப்பு அடிக்க போட்டாரு.
ஆமா, பச்சை மண்ணு சரவணா.
பச்சை மண்ணு அடிச்சுமாடா.
டேய், நீ எங்கடா தூக்கி ஆடிக்கிட்டு இருக்கிற? சீஜி கண்ணி வைக்கும் நேரத்தில
காவல் கொண்டு
கருக்கண்டி நீ கையில் வந்தா உன்னை கடிச்சு திம்பேனடி. ஓ போறேனடி மாமா ஒரு தடவை நான் எல்லாம் அங்கேயும் செல்ஃப் எடுக்காத வண்டி, இங்கேயும் செல்ஃப் எடுக்காத வண்டி.
அதெல்லாம் நான் கனெக்ஷன் கொடுத்துறேன்.
எப்ப போய்கிட்டு கண்ணி வைக்கும் வைக்கும்.
நீ
காட்டி.
டேபிள்ல ஒட்டு வைக்கல, ஒட்டலையா?
போட்டி உங்களுக்கு எனக்கு இல்ல. பப்புன்னு வந்திருக்காப்பையா?
பப்புனு வந்திருக்காரா?
நல்ல வேலையா போச்சு.
நல்ல கேள்வி கேட்டீங்க.
வேஷம் பபூன் வேஷத்துல வந்திருக்காப்ல.
ஹலோ, இவ்வளவு நேரம் நீங்க பேசுனீங்க, நான் மரியாதை ஏத்துக்கிட்டேன்.
பப்புன் வேஷம் மட்டும் வந்திருக்காப்பையா? சரிங்க.
பப்புன்னு வந்திருக்காரா நீ எவ்வளவு நக்கலா கேக்குறீங்க? அப்போ
பப்புன்னு வந்திருக்கானா?
நீ நாமக்காளியை தானே பார்த்திருக்க?
ஆமா, இன்னும் பார்த்தது இல்லையே.
நாம மசையை பார்த்தது இல்ல.
ஏப்பா பப்புன் வந்திருக்காங்களா?
நீங்க மத்த ஆல்ரவுண்டு வரையில எப்படினாலும் பேசுங்க,
என்ன சொல்லுவாங்க எல்லாம்?
ம்,
இந்த ஆல்ரவுண்டு சரவணகுமார் வரையில மட்டும் முத்துராஜ் கிட்ட ரொம்ப மரியாதையா பேசுங்க.
ஏன் அப்படி? அவங்களுக்கு உங்களுக்கு என்ன லிங்க்கு?
நான் யாருன்னு தெரியுமா?
யார் நீங்க?
முத்துராஜ் தெரியுமா பப்புனு?
ஆமா, அந்த கேள்விப்பட்ட முத்துராஜ் பப்புன் அந்த திரும்ப சிவகங்கை பக்கத்துல இருந்து வர்றாப்ல.
நான் யாருன்னு தெரியுமா?
நீங்க யாரு?
அவன் பொண்டாட்டிக்க
அவன் பொண்டாட்டிய போட்டு
பொண்டாட்டிக்க.
பொண்டாட்டிக்கே
பொண்டாட்டிக்க
அண்ணன் அண்ணன்
நீ முத்துராஜ் வந்து உங்களுக்கு மச்சுனே,
என் சொந்த மச்சினேமா
மச்சுனன்.
மச்சுனன்.
ரொம்ப நன்றி. வரக்கூடிய பப்பனை சந்திக்க வேண்டும். அதுக்கு முன்பதான்.